வணக்கம். நேற்றைய தினம் மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, நாடு முழுவதும் 2 கட்டங்களாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்பதுதான் அந்த அறிவிப்பு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும் அல்ல, கூடுதலாக அதன் கூடவே சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தப் போகிறோம் என்று அந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் பேசியது, சாதிவாரி கணக்கெடுப்பை மோடியை வைத்து நடத்தியே காட்டுவோம் அப்படின்னு அவர் சொன்னார். அன்னைக்கு மோடியும் அமித்ஷாவும் பாஜக காரன்லாம் ராகுல் காந்தியை கிண்டல் அடித்தார்கள் பாராளுமன்றத்தில். ஆனால் இன்றைக்கு மோடி ராகுல் காந்தியிடம் சரணடைந்திருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம். ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி மோடி என்னெல்லாம் பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். என்ன சொன்னார்? சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசிக்கொள்பவர்கள் இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்காக அவங்க பேசுகிறாங்க, அந்த மாதிரி எண்ணமுடையவர்கள் தான் சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசுவார்கள் அப்படின்னு சொன்னார். இந்தியாவில் 4 சாதிகள் தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். எது? பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், ஏழைகள். இந்த 4 சாதிகள் தான் இருக்குது, மற்றபடி இவங்க நினைக்கிற மாதிரி எந்த சாதியெல்லாம் கிடையாது அப்படின்னு யார்? ஆர்எஸ்எஸ்னுடைய சாகாவின் வழியாக இன்றைக்கு பிரதமராக வந்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி சொல்கிறார். இப்போது நம்ம ஒரு செய்தியை சொல்லி ஆகணும். ஆர்எஸ்எஸ்க்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் பட்சத்தில் அந்த இயக்கமே இல்லாமல் ஆகிவிடும் இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பொதுவாக இந்து என்கிற ஒரு விஷயத்தை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒன்றை கட்டமைத்து அதனுடைய மேலே தான் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு இல்லையா? அதாவது பார்ப்பனியத்தினுடைய உச்சம் இல்லையா? அதுக்கு கீழே மற்ற சாதிகளெல்லாம் இருக்கணும். இதை இந்து என்கிற போர்வையில் கட்டி காக்க வேண்டும். இந்த அமைப்பு உடையாமல் இதை அப்படியே கட்டி காக்க வேண்டும். அது வரைக்கும் தான் ஆர்எஸ்எஸ்க்கு ஆயுள் அப்படிங்கிறது மோகன் பாகவத்துக்கு தெரியும், எல்லா ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கும் தெரியும். அப்போது சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியாவில் நடக்கும் பட்சத்தில் ஆர்எஸ்எஸ் அழிந்து போகும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அப்படி என்றால் ஏன் இவ்வளவு பெரிய சிக்கலை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மோடியும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து இப்போ செயல்படுத்த போகிறோம், கணக்கெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? முதல் காரணம் எல்லாருக்குமே காமனாக தெரிகிறது தான், பீகார் சட்டமன்ற தேர்தல். அங்கே நிதிஷ்குமார் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு கடுமையாக சொல்லி கொண்டு வருவார். பீகாரில் அது எடுத்தாகி விட்டது இல்லையா? அப்போ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்று சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும்னு சொல்கிறதும், அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பாஜக அதற்கு எதிராக இருப்பதுங்கிறது பீகாரில் ஏற்கனவே பாஜக தோல்வியடையும்னு சொல்கிறாங்க, இன்னும் கூடுதலான தோல்வி இல்லையா, அது சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் பீகார் மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு, பீகார் மக்களை சில காலங்களுக்கு அப்படி ஓட்டு போடுற வரைக்கும் ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய திட்டம் இது. நீங்கள் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் பட்சத்தில் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் 1931 சாதி சென்சஸ் எடுக்கப்பட்ட போது இந்தியாவில் அன்றைக்கு 4437 சாதிகள் இருக்குது.
அதாவது இவன் ஆர்எஸ்எஸ்காரன் இந்து அப்படின்னு சொல்லி பொதுமைப்படுத்துகிறாங்க இல்லையா, அந்த இந்து என்று சொல்லக்கூடிய மதத்துக்குள்ளேயே பல்லாயிரக்கணக்கான சாதிகள் இருக்குது. அன்னைக்கு 1930னா ஒரு சாதிக்காரனுக்கு செருப்பு போட முடியாது, ஒரு இந்துவுக்கு பொது வழியில் நடக்க முடியாது இல்லையா, ஒரு இந்து கல்யாணமான முதலிரவு தன் மனைவியுடன் கழிக்க முடியாது இல்லையா, அதே மாதிரி வீட்டுக்கு மேற்கூரை போட முடியாது இல்லையா, பொதுக்குளத்தில் குளிக்க முடியாது, கல்வி கற்க முடியாது. இதெல்லாம் இந்துக்களுக்கு இருந்தது தான். ஆனால் ஒரு கூட்டம் இதை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும், இதையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் இவங்களுக்காக வேலை செய்கிறதாம் அப்படிங்கிறதா இருந்தது. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். பெரிய போராட்டம், அம்பேத்கர் மாதிரி, பெரியார் மாதிரி, மார்க்ஸ் மாதிரியான அவர்களுடைய வழித்தோன்றல்களின் வழியான மிகப்பெரிய போராட்டங்களின் மூலம் இல்லையா, ஜோதிராவ் பூலே, நம்ம எவ்வளோ சொல்லலாம், ஐயன்காளி, நாராயணகுரு, வைகுண்டசாமி, சாகு மகராஜ், எவ்வளோ எவ்வளோ பேரை சொல்லலாம் இல்லையா. அவர்களுடைய, அதாவது இந்து மதத்திலேயே, இந்து மதத்திற்குள்ளேயே பிறந்த மிகப்பெரிய சமூக சீர்திருத்தாளர்கள், இதுக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகளை உடைத்தெறிந்து ஒரு பொதுவான சமூகத்தை நோக்கி மக்களை கொண்டு சென்றதில் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு. இதை இவங்களெல்லாம் பார்த்து ஆர்எஸ்எஸ் இன்று வரையிலும் பயப்படுகிறது. அதெல்லாம் நமக்கு ஒன்று. இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் பட்சத்தில் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சாதிகள், அவர்களுடைய இன்றைய பொருளாதார நிலை என்ன, அவர்களுடைய சமூக நிலை என்ன, எத்தனை பேருக்கு வேலை இருக்குது, எத்தனை பேர் கல்வி அறிவு கிடச்சிருக்கு, எத்தனை பேர் டிகிரி வரைக்கும் போகிறான், எத்தனை பேர் ஆரம்ப பள்ளியிலே நின்றுறான், இப்படி எல்லா விஷயங்களும் இல்லையா, எத்தனை பேர் அரசாங்க வேலையில் இருக்கிறான், இது எல்லா டீட்டெயிலும் வந்துடும். இந்த எல்லா டீட்டெயிலும் வந்தால் ஆர்எஸ்எஸ்ஸையும் மோடியும் பார்த்து இந்திய மக்கள் என்ன கேட்பாங்க? ஏப்பா, நீ 100 வருஷமாக இந்த ஒரு அமைப்பு வச்சுருக்கிற, இந்து மதத்தில் இவ்வளோ பெரிய, இந்து மதத்திற்குள்ள சாதிக்குள்ளே இவ்வளோ பெரிய ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கு, ஒரு சிறு துரும்ப நீ இன்னைக்கு வரைக்கும் நீ போட்டு எடுத்து போட்டிருக்கியா? ரிசர்வேஷன் ஒன்று வந்து அதையும் எதிர்த்த, சாதிவாரி கணக்கெடுப்பு அதையும் எதிர்த்த, இன்றைக்கி ராகுல் வேறு வழி இல்லாமல் ராகுல் கிட்ட சரணடைஞ்சிருக்கிற, இப்படி இந்திய மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. ஒன்றுமில்லைங்க, சில வாரங்களுக்கு முன்பு உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், ரொம்ப பிரபலமாச்சுது அந்த இன்டர்வியூ. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் என்ன கேட்குறான், வெளியூர்காரன் கேட்குறான், வெளிநாட்டை சார்ந்த ஒரு நபர் கேட்குறார், ஒரு தொகுப்பாளர் என்ன கேட்குறாரு, எப்பா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச ஏறத்தாழ 100 வருஷம் பக்கத்தில் ஆக போகுது, என்னப்பா சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியாக வந்து ஏன் பெண்கள் வரமாட்டேங்கிறாங்க, ஏன் தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் வரமாட்டேங்கிறாங்க, இப்படி ஏராளமான கேள்வி இல்லையா. அதுக்கெல்லாம் திக்கி திணறின சந்திரசூடை நம்ம பார்த்தோம். அதாவது சுதந்திரம் கிடைத்து congress இந்த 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 சமத்துவத்திற்காக congress போராடி இருக்கா? போராடி இருக்கு. கம்யூனிஸ்டுகள் கண்டிப்பாக போராடி இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் போராடி இருக்கு. இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் பாஜக தவிர்த்து மற்ற கட்சிகள் எல்லாமே இந்த சமூகத்தில் நிலவக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக போராடி இருக்கிறது. சமத்துவம் வர வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய தியாகங்களை அது கொண்டிருக்கிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பல் மட்டும்தான் இதில் எதுவுமே பண்ணலை. அப்படி இருக்கக்கூடிய இவங்க இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போகிறாங்கன்னு சொன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய தந்திரம் இருக்கும்.
மிகப்பெரிய திட்டம் இருக்கும். அப்போ அந்த திட்டத்தை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கிறது, இந்தியாவில் சமூக ஆர்வலர்களுக்கு இருக்கிறது இல்லையா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இருக்கிறது. ஏன்னா இவன் சும்மாலாம் கொண்டு வர மாட்டான். இவன் ஒன்றை ஆதரிக்கிறான்னா அதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய திட்டம் இருக்கும். ஆர்எஸ்எஸ்க்கு பயனில்லாத விஷயங்களை மோடி செய்யவே மாட்டான். ஆர்எஸ்எஸ்க்கும் பெரும் முதலாளிகளுக்கும் பயனுள்ள விஷயங்களை மட்டும் செய்வதுதான் மோடியினுடைய வேலையை. இப்போ மோடி வந்து 2014 ஆட்சி பொறுப்பில் வரும்போது அதை 2 கோடி பேருக்கு வேலை, கேஸ் சிலிண்டர் விலை குறைப்பேன், 50 ரூபா பெட்ரோலு, டாலருடைய மதிப்பு இப்படி இப்படின்லாம் வடை சுட்டார் இல்லையா? அதுக்காகலாம் மோடி வரல. மோடி இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கார்ல, இதுக்காக தான் அவர் வந்தார். நீங்கள் அவர்கிட்ட வேறு எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. வளர்ச்சியோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஒற்றுமை, இதை பற்றியெல்லாம் மோடிக்கிட்டேயோ அமித்ஷாகிட்டே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. மோடி அமித்ஷா வந்தது எதுக்கு? அது நமக்கு தெரியும். குஜராத் மாடலாக இருக்குது நமக்கு இல்லையா? அதை இந்தியா முழுவதும் செய்வதற்காகத்தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்போ அவங்ககிட்ட போயிட்டு நீ ஏன் எனக்கு பெட்ரோல் 50 ரூபா கொடுக்கல, ஏன் நீ எனக்கு இது பண்ணலை, எனக்கு ஏன் நீ வேலை கொடுக்கல, ஏன் என்னுடைய வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்லாம் நம்ம கேட்க முடியாது. அது கேட்குறதுல அர்த்தமும் இல்லை. இப்போ நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிற விரும்புகிறேன். இப்போ ஆர்எஸ்எஸ் மோடி இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போகிறோம். இதில் ஒரு முக்கியமான செய்தி இந்த இடத்துல நம்ம பேசணும். இந்தியாவுடைய மக்கள் தொகை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வளம். ஆனால் உலக அளவில் என்னை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய மக்கள் தொகை, குறிப்பாக இளைஞர்கள் வெகு வேகமாக குறைந்து வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க. அப்போ இதெல்லாம் சேர்ந்து இதில் கண்காணிக்கப்பட வேண்டியது இருக்குது. சரி, இப்படி ஒரு விஷயத்தை எடுக்கும் பட்சத்தில் அதை முழுமையாக பின்னாலிருந்து கண்கொத்தி பாம்பு மாதிரி நம்ம எல்லாம் ஆர்எஸ்எஸ் மோடியை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இவர்கள் ஒரு விஷயத்தை ஆதரிக்கிறாங்கன்னா நிச்சயமாக அதற்கு பின்னால் ஒரு பெரிய திட்டம் இருக்கும். அதை நடத்த விடாமல் இதை ஒழுங்காக செயல்படுத்த வேண்டிய பொறுப்பு இந்திய மக்களுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் இன்டலெக்சுவல்ஸுக்கும் எல்லாருக்கும் இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.